நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கணும். எதை ஒரு காரியத்தை நம்ம செயல்பட தொடங்கினாலும் துவங்கினாலும் அதற்கு நமக்கு ஒரு பலன் கிடைக்கணும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய Mithuna Rasi அன்பர்களே, நண்பர்களே, நம்முடைய மிதுன லக்னம் மிதுன ராசி இருக்கக்கூடியவர்கள், மிதுன லக்னமாக இருந்தாலும் மிதுன ராசியாக இருந்தாலும் இருக்கக்கூடியவர்களுக்கு மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இது வரைக்கும் நம்ம குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்தோம். இப்போ ஒரு வித்தியாசமான பார்வை, நம் வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய நாட்கள் எவை அல்லது காலங்கள் எவை? ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம், ஏன்னா அந்த முப்பதுலேருந்து அறுபது வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் நம்மளால் சாதிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் அதிகம். ஏன்னா இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் படிப்பு போயிடும். அதற்கப்புறம் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு வேலையில் சேர்ந்து கொஞ்சம் மேலே வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகிடும். அந்த முப்பது வயசுலேருந்து அறுபது வயசிற்குள் நம்மளால் எதை சாதிக்க முடியும்? சரி, நம்ம சாதிக்க முடியும்னா எப்படி சாதிக்க முடியும்? படிப்பு இருந்தால் சாதிக்கலாம், இல்லை இன்பார்ன் குவாலிட்டிஸ் சில திறமைகள் இருந்தால் அதன் மூலியமாக சாதிக்கலாம். ஆனாலும் நம்ம உழைப்பு போடுறோம், சில சமயங்களில் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்க மாட்டேங்கிறது. அதனுடைய பலனை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது, அதனால் நமக்கு என்ன மேன்மை, இது ஜாதகத்தில் என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறத மெயினாக பார்ப்போம். கூடியது இதே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரங்கள். திருவாதிரை நட்சத்திரம் என மிடில் இருக்கக்கூடியது, நான்கு பாதங்களும் திருவாதிரை இதுலேயே இருக்கக்கூடியது. குழப்பம் சிறிதளவு அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக, ஏன்னா மிதுனத்திலே இருக்கிறதுல நான்கு பாதங்கள் நடுவிலேயே இருக்கு. இந்த திருவாதிரை திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவினுடைய கால் எப்பயுமே ஓரிடத்திலே இருப்பதற்கு பிரியப்படாத, அப்படியே எங்கேயாவது கொஞ்சமாவது நகர்றதுக்கு நினச்சிட்டு இருப்போம் சார். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருன்னா அவங்களால முடியாது. கொஞ்சம் அப்படியே இந்த ஒரு வாக்காவது பண்ணிட்டு வரலாமே, அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எப்பயும் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஓகே இதை பண்ணலாம், இல்லை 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 அதை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாகவும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு திருவாதிரைக்கு ராகு திசை ஆரம்பமாக இருக்கும். நான் சொன்ன திருவாதிரை சுவாதி சதயம் அது ராகு திசை. ராகு திசை கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் சார். எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது? பத்து வருஷம்னு எடுத்துக்கலாம், மிடில் நம்ம எடுத்துக்கலாம். பத்து வருஷம் ராகுன்னா அடுத்து பதினாறு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்கள் ராகு திசையும் பதினாறு குரு திசை. இந்த குரு திசையில கிட்டத்தட்ட அவர்களுக்கு குரு நல்லபடியாக இருந்தார்னா ஏன்னா புதன் அதிபதி, புதன் நன்னா இருக்கணும், அடுத்தது குரு நன்னா இருக்கணும். நன்னா இருந்தான்னா நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும். குரு கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தார் அப்படின்னா குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு இல்லை, ஒன்பதாம் வீட்டிற்கு இல்லை, அஞ்சாம் வீட்டிற்கு இல்லை அப்படின்னா அவர்களுக்கு கல்யாணம் டிலே ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. குரு அந்த வீட்டில் இல்லாவிட்டாலும், குருவினுடைய பார்வை அந்த வீட்டிற்கு இல்லாவிட்டாலும் குருவினுடைய பெயர்ச்சியும் போது தான் நம்ம அதை சொல்ல முடியும். சரி, அப்போது அந்த இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே, இருபத்தெட்டு முப்பது வயசுக்கு மேலே நமக்கு வந்து திருமணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள், அது லேடியாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதற்கடுத்தது வரக்கூடிய சனி திசை பத்தொம்போது இருபது வருடங்கள், அடுத்தது புதன் திசை இருபதும் பதினேழு முப்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்கள். ஒருத்தர் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறதுக்கு நமக்கு சனி திசையும் புதன் திசையும் தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிதுன ராசியில் இருக்கிறவர்களுக்கு மிதுன லக்னத்தில் அமைந்தவர்களுக்கு வரக்கூடும். ஸோ நாம் என்ன பண்ணணும் இப்போது? அதே மாதிரி பிஸ்னஸ்காரர்களுக்கு இவர்கள் சிறு தொழில் செய்பவர்களாக இருந்தால் அந்த சிறு தொழிலில் அதிகமாக லாபம் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பது கொஞ்சம் குறைச்சல் தான். ஏன்னா சனியினுடைய ஏற்றம் தாழ்வு, சனி நாலில் வரப்போகுது, எட்டில் வரப்போகுது, ஏழில் வரப்போகுது, பத்தில் வரப்போகுது, பதினொன்று பன்னெண்டு ஒன்றில் வரப்போகுது, இப்படியெல்லாம் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்றத்தாழ்வு வந்துகிட்டே இருக்கும். அதற்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது வாலட்டைலாக இருக்கும். நம்ம எதுலையாவது ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா அடிக்கடி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கும். பர்மனெண்ட்டாக சரி இப்போ நம்ம இருபது வருஷத்துக்கு போட்டு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. திடீர்னு அதை எடுக்க வேண்டி வரும், எடுத்துட்டு திரும்பி ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு போட வேண்டி வரும். இந்த மாதிரி நம்முடைய சேமிப்பு கணக்கு, இது மட்டுமல்ல நமக்கும் நம்முடைய உடலுக்கும் சேமிப்பும் இதே மாதிரி தான் இருக்கும். திடீர்னு நினச்சா அவங்க வந்து நிறைய சாப்பிடுவாங்க, திடீர்னு நினச்சா குறைச்சலாக இருக்கும் சாப்பாடு. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள். அவர்களுக்கு அதுவும் சனி திசையும் புதன் திசையும் ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடியதாக. அதற்குள்ள குரு திசையில மேரேஜ் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னா இந்த சனி திசையில் இருக்கக்கூடியவர்கள் சனி நல்ல இடத்தில் இருந்தாலோ சனியினுடைய பார்வை இருந்தாலோ அவர்கள் ஏற்றம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். சனி சார் சனி இல்லை எட்டாம் இடத்துலையோ, சனி எட்டாம் இடத்துல இருந்தால் அப்படின்னா சனி லக்னத்துக்கா அல்லது ராசிக்கான்னு பார்க்கணும்.
அந்த எட்டாம் இடத்தில் இருந்தாலும் எத்தனைக்கு அதிபதி ஆறாம் வீட்டுக்குடையவன் எட்டாம் இடத்துல இருப்பது, மூன்று குடையவன் எட்டாம் எட்டாம் இடத்துல இருக்கிறது, பன்னிரெண்டு குடையவன் எட்டாம் இடத்துல, இப்படி இருக்கக்கூடியதாக இருந்தால் அது சனி ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சனி வேற யார் கூடயே சேர்ந்திருக்கான, அந்த சேர்ந்திருக்கிறவன் உச்சம் பெற்றிருக்கான, ஆட்சி பெற்றிருக்கான, அப்படி இருந்தால், ஏன்னா இப்போ சனி சப்போஸ் நமக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தாலுமே மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனின்னா விருச்சிகம், சனி அந்த இடத்தில் ஐந்தாம் இடத்தில் ஏற்றம் பெறக்கூடியவர். அல்லது ஆறாம் இடத்தில் இருந்தால் அந்த ஐந்தாம் இடம் வந்து துலாம், ஆறாம் இடம் வந்து விருச்சிகம். அந்த விருச்சிகத்தில் இருக்கும்போது செவ்வாயோட கூட இருந்தால் அல்லது குருவோட கூட இருந்தால் இப்படி அவர்களுடைய பாதிப்பு இருக்கும்போது அவர்களுக்கு அதிகமாக பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஸோ அதனால் அந்த சனி தனித்திருக்கானா நம்ம கூட இருக்கானா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே இந்த சனி திசை நமக்கு நிச்சயமாக ஒரு மேன்மையை தரணும். ஏன்னா சனி உழைப்பை அதிகமாக வாங்குவான், சில சமயங்களில் சில பேரை கெடுப்பதும் உண்டு. நான் இல்லைன்னு சொல்லலை. சனி திசை வர்றபோது, ஏழரை நாட் சனி வர்றபோது எல்லாருக்குமே ஓஹோன்னு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை நாம் எப்படி மாற்றிக்கொள்வது? அதாவது இப்போ நம்ம ப்ரமோஷன் வேணும், கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் தெரியும், கிளரிக்கல்லேருந்து பேங்க்கில் கிளரிக்கல்லேருந்து ஒரு ஆஃபீஸராக போகணுன்னா நம்மை நம்ம எக்யூப் பண்ணிக்கணும். ஒரு ப்ரமோஷன் வேணும்னா ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதணும். எக்ஸாம் எழுதினா தான் நம்மளால் மேலே போக முடியும். அதே மாதிரி முதல்லலாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சி ப்ளஸ் ப்ளஸ் படிச்சுட்டு உள்ளே வருவாங்க. அவங்க தன்னை எக்யூப் பண்ணிக்கணும், ஜாவா படிக்கணும், அதுக்கு மேலே இருக்கிறது ஒன்று ஒன்று இப்படி ஆரகள் படிக்கணும்னு தன்னை எக்யூப் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் சார் லைஃபும். நாம் கொஞ்சம் என்ன சனி திசை நம்மளுக்கு எப்படி வருது, இன்னும் பதினாறு எட்டும் பதினாறு இருபத்தாறு வயசு இருபத்தேழு வயசில் நம்ம சனி திசை வந்ததுன்னா இருபத்தேழுலேருந்து அடுத்தது சனி ஒரு இருபது வருஷம் நாற்பத்தேழு வயசு வரைக்கும் இருக்குது. நாற்பத்தேழுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும். அந்த ஐம்பது வயசுக்கு நாம் என்ன பண்ணிக்கணும்? ஃபஸ்ட்டு தினந்தோறும் சனிக்கிழமைகளை தினந்தோறும் ஓகே, வீட்டில் விளக்கேற்றுறது நல்லது. அட்லீஸ்ட் அப்படி முடியல அப்படின்னா சனிக்கிழமைகளிலாவது நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வத்திற்கு ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வருதல், நல்லெண்ணெயில் விளக்கேற்றி வருதல் மிக மிக நல்லது. சில பேருக்கு சில சந்தர்ப்பங்களில் நல்லெண்ணெய் வேண்டாம் என்று சொல்பவர் உண்டு. அந்த நல்லெண்ணெய் எப்போ வேண்டாம்னா அது லக்னத்தை பார்த்து ராசியை பார்த்து சில பேர் நல்லெண்ணெய் வேண்டாம் நெய்யில் விளக்கேற்றுங்கன்னு யாராவது ஜோசியக்காரங்க சொல்லியிருப்பாங்க. அதிலும் அர்த்தம் உண்டு. இது சாதாரணமாக நான் சொல்கிறது. ஈவினிங் ஏழு டு எட்டு சனி ஹோரை, அதனால் அந்த சமயத்தில் விளக்கேற்றி வாருங்கள். சரி, அந்த சமயம் முடியலை சார், அல்லது மார்னிங்கில் என்னால் முடியுமா? மார்னிங் விளக்கேற்றி வரலாம். அல்லது சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு கோயிலுக்கு சென்று நவக்கிரகங்களை வணங்கி வருதல். ஏன்னா நவக்கிரகத்துக்குள்ளே சனீஸ்வரன் இருக்கார், அதனால் நவக்கிரகத்தை வணங்கி வருது என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். இந்த நவக்கிரகங்களை வணங்கி வரும்போது நாம் வந்து கையில் சில பேர் கடா போட்டிருப்பாங்க. இப்போ நான் போட்டிருக்கேன் வெள்ளியில், அந்த மாதிரி இரும்பில் கடா போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இந்த சனியினுடைய ஆதிக்கம் இருப்பதற்கு. அல்லது இரும்பில் கடா கிடைக்கல அப்படின்னா கூட பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன், ஐந்தாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வெள்ளி. அந்த வெள்ளியில் கடா போடுறதும் நல்லது. வெள்ளியில் மோதிரங்கள் போடுறது ரொம்ப நல்லது. மோதிர விரலில் தான் போடணும், மற்ற விரலில் போடக்கூடாது. மோதிர விரல் போட்டுட்டு வேறு ஒரு மோதிரம் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு விரலில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போடுற மோதிரம் மோதிர விரலில் தான் போடணும். வெள்ளியில் மோ மோதிரமோ அல்லது செயினோ போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் அரைஞான் கயிறு கட்டுவாங்க. லேடிஸாக இருந்தால் காலில் கொலுசு போடுவாங்க. கட்டாயம் கொலுசு போட்டுக்கொள்வது ரொம்ப நல்லது. அதுவும் மிருக மிதுன ராசிக்காரர்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொலுசு போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருது, இப்போ நம்ம ஒரு புதுசாக வீடு வாங்கணும் அல்லது புதுசாக ஒரு மனை வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? யாருக்காவது தான தர்மம் பண்ணிட்டு போங்க சார். என்ன தர்மம் பண்ணலாம் அப்படின்னா, கோயிலுக்கு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு போயிடுங்க. அந்த காரியம் நிச்சயமாக நடந்துடும். கோயிலுக்கு ஒரு அரை லிட்டர் எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த காரியம் நடக்கும். அல்லது நம்மால் வேற யாருக்காவது ஒரு பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தான தர்மம் பண்ணோம் அப்படின்னா பசியை தீர்ப்பதற்கு அன்னதானம் பண்ணினால் அது நடக்கும். சரி, இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து வீட்டில் அந்த சனி திசையில் அந்த இருபது வருடம் சனி திசை அடுத்து புதன் திசையுமே நல்லது. வீட்டில் இந்த சைன் சைம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வீடுகள்லாம் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போகச்சவே மணி கட்டி வச்சுருப்பாங்க. அல்லது அந்த கோவில் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பூஜை அறைன்றதுன்னா பூஜை அறையில் மணி இருக்கும். அந்த மணி அசைவதற்காக இப்போ இந்த காலத்தில் சைம் இருக்குது. அந்த சைம் வாங்கி தொங்க விடுறதில் ரொம்ப ரொம்ப நல்லது. திருவாதிரைக்காரர்களுக்கு இது மிக நல்லது. இதை செய்து வந்தால் நிச்சயமாக நம்மாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். அடுத்தது இந்த நாற்பதுலேருந்து அறுபது வயசுக்கு வரக்கூடிய நம்முடைய உபாதைகள், அந்த உபாதைகள் என்ன அப்படின்னு பார்த்து நம்ம வந்து அந்த சந்தர்ப்பங்களில் சில பேருக்கு இந்த சனி புதனுடைய உபாதைகள் வர்றது, ராகு கேது எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து அந்த ராகு கேதுவனுடைய இருப்பிடத்தினால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்கள், அதை வைத்து நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள், கண்ணினால் பெருச புதன் கண் ஏற்படக்கூடிய உபாதை, கண் இஎன்டி அப்படின்னு சொல்கிற ஐயோடு சேர்த்து இஎன்டி, இதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், இயர் நோஸ் த்ரோட், கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பாகங்கள், அதனால் நமக்கு சின்ன சின்ன உபாதைகள் வரக்கூடியது. அதே மாதிரி முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய பாத பாகங்கள், அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், இந்த உபாதைகளால் ஏற்படக்கூடிய செலவுகள், இந்த செலவுகளை தவிர்ப்பதற்கு நாம் என்ன பண்ணணும்? அப்படிப்பட்ட உபாதைகள் நமக்கு இருந்தது அப்படின்னா செலவுகளை தவிர்க்கணும் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கோ அல்லது முருகனுக்கோ இந்த நாம் நம்முடைய நட்சத்திரத்திற்கன்று வருஷா வருஷம் செய்கிறது நல்லது, மாதா மாதம் செய்வதும் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கண்டினியூஸாக மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் நம்முடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு லக்ஷ்மி நரசருக்கோ அல்லது முருகனுக்கோ சென்று ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வருதல் அப்படிங்கிறது இந்த உபாதைகளை குறைக்கும். நான் அப்படியே காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நாம் எடுத்துக்கிற மெடிசனையும் பொறுத்தது. உபாதைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது அடுத்தது. இதற்கு அடுத்து நமக்கு வரக்கூடியது கேது திசை, அதற்கு அடுத்தது தான் சுக்கிர திசை. ஏன்னா ஒரு பதினாறு பத்து இருபத்தி ஆறு இருபத்தாறு இருபது நாற்பத்தி ஆறு பத்து ஐம்பத்தாறு அறுபத்தி மூணு எழுபது வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு சுக்கிர திசை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த லாங் லைஃப் இருந்ததுன்னா சுக்கிர திசை வருவதற்கும் சாத்தியக்கூறுகள். அந்த அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடியது என்ன, நாம் சுக்கிரனுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறது. அந்த சுக்கிர திசை வரும்போது சுக்கிர திசைக்கு முன்னாடியே ஞானமோட்சக்காரகன் கேதுவனுடைய திசை வருது. அந்த கேது திசையும் நம்மளுக்கு வந்து படிப்படியாக மேன்மையை கொடுக்கக்கூடிய திசையாக அமையும். யாருக்கு? மிதுன ராசிக்காரர்களுக்கு, எஸ்பெஷலி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த சுக்கிர திசையை நாம் எப்படி மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வேறொரு காணொலியில் விரிவாக பார்ப்போம். இதற்கு அடுத்து
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.